வணக்கம். சாப்பாட்டில் வந்து அதிக எண்ணெய் சேர்த்துக்க வேண்டாம், அதனால் தோசை வேண்டாம், இட்லி சாப்பிடலான்ட்டு இட்லி ஊற்றலான்னு பார்த்தா இட்லி தட்டுலேயும் நிறைய எண்ணெய் தடவ வேண்டியதாக இருக்குது. அப்படி இல்லாட்டினா துணி போட்டு இட்லி ஊற்ற வேண்டியதாக இருக்குது. அது அந்தளவுக்கு ஹைஜீனிக்காக இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இட்லி தட்டில் எண்ணெயே தடவாமல் இட்லி வந்து தட்லேயும் ஒட்டாமல் அதே சமயத்தில் நமக்கு வந்து சாஃப்டாக எப்படி வந்து இட்லி எடுக்கலான்னுட்டு நம்ம இந்த டிப்ஸு பார்க்கலாம். இட்லி தட்டில் வந்து எண்ணெயே தடவாமல் நான் இட்லி ஊற்றிருக்கேன். அந்த தட்டில் கொஞ்சம் கூடி இட்லி ஒட்டாமல் சூப்பராக அதே சமயத்தில் சாஃப்டாகவும் இருக்குது. நமக்கு பாத்திரம் க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸி, எண்ணெயும் நம்ம வந்து பயன்படுத்தலை. இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி தான். நம்ம இட்லி வெந்தவுடனே இட்லி தட்டு எடுத்துகிட்டு இந்த பின்பக்கத்தை மட்டும் கொஞ்சம் தண்ணியில் வந்து ஈரப்படுத்திட்டா போதும். அதனால் இட்லி வந்து ரொம்ப ஈரமாகவும் ஆகாது, சூடும் குறையாது. ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் வேலை ஈஸியாகவும் இருக்கும். Thank you.